இந்த ஆண்டு சாதனையாளர் விருது பெறும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சாதனையாளர் விருது பெறும் ராசிபுரம் ஜவுளி ஏ மாரிமுத்து செட்டியார் தனலட்சுமி அம்மாள் மகள்வழி பேரனும், அளவாய்ப்பட்டி தனகோடி செட்டியார் ராஜம்மாள் மகள்வழி பேரனும், இவர் ராசை அலமேலு மகள் பி செல்வராஜி சரோஜா அவர்களின் மருமகன் பா கலையரசு கிங் டிவி நிர்வாக பொறுப்பாளர் salem அண்ட் சென்னை நாம் சாதனையாளர் விருது தருவதில் பெருமை கொள்கின்றோம். இவர் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் ராசி ராஜேந்திரன் அலமேலு தம்பதியின் மகன் கலையரசன். ஊடகத்துறையில் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஆவது ஆண்டு கால் பதித்து ஆடியோ வெளியிட்டு கேபிள் சேட்டலைட் விளம்பரம் தயாரிப்பு மற்றும் வெளிநாடு அர வெளி அரசு பேருந்து விளம்பரங்கள், அரசு நிகழ்ச்சிகள் ஒருங்கிணைப்பு, தேர்தல் மிகவும் பணிகள் மற்றும் பல்வேறு தளங்களில் கடந்து பத்துக்கும் மேற்பட்ட சமூக தளங்களை உலகெங்கும் உலகத் தமிழர்களை ஒன்றிணைத்து முந்நூறு கோடி பார்வையாளர்களின் நூற்றி ஐம்பது லட்சம் சந்தாதாரர்களின் தினமும் பத்து லட்சம் பார்வையாளர்களின் தமிழின் தவிர்க்க முடியாத தொலைக்காட்சி நிறுவனமாக உருவாகியுள்ளது. இதுவரை பல்வேறு பெரும் நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள், ஊடக அதி அங்கீகாரங்கள், விருதுகளை பெற்ற நிறுவனத்தின் சார்பாக ஒரு தங்க மெடலும் ஐந்து வெள்ளி மெடலும் பெற்றுள்ளார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இருபத்தைந்து ஆண்டு காலம் வெள்ளி விழா கொண்டாடும் இந்த கிங் டிவி நிர்வாகத்திற்கு சாதிக்க வேண்டும் என்கின்ற ஆர்வத்தை உழைப்பையும் மட்டும் முதலீடாக கொண்டு துவங்கி இன்று நாமக்கல்லில் கிங் ஃபவுண்டேஷன் என்னும் பல்முனை ஊடக மையம் மற்றும் சென்னையில் ஊடக தயாரிப்பு மற்றும் ஒளிபரப்பு அலுவலகம் என அறுபது நேரடி ஒளிபரப்பு தொலைக்காட்சிகளை நமக்கெல்லாம் தந்து நமது சம அகரம் vellanchettiar சமூகத்திற்கே ஒரு பெருமை சேர்த்த கிங் டிவி நிர்வாகத்திற்கு சாதனையாளர் தருவதில் நம்ம பெருமை அடைகிறோம். அதேபோல் தான் சாதித்த ஊடகத்துறை வெற்றியின் மூலம் தனது சமுதாயத்தில் பெரு பெரும்பான்மை பாரம்பரியத்தை வெளிக்கொண்டு வரும் சேவையில் கடந்த ரெண்டு முறை அகரம் சென்றாய பெருமாள் கோவில் கும்பாபிஷேகத்தின் உலக எங்கும் உள்ள நம் உறவுகளுக்கு கொண்டு சேர்த்தும் ராசிபுரம், நாமக்கல் மற்றும் salem அகர vellanchettiar சமூகத்திற்கு நவரத்தன விழாவிற்கு பல பல நிகழ்ச்சிகளுக்கு உறுதுணையாகவும் உலகமெங்கும் கொண்டு சேர்த்து கடந்த ரெண்டு வருடங்களில் மத்திய vellanchettiar மத்திய vellanchettiar சங்கத்தில் மாநில தகவல் தொழில்நுட்ப தலைவராகவும் பொறுப்பேற்று ஊர்தோறும் தவிர்க்க முடியாத நபர்களாக வலம் வந்த வியாபாரம் கூடியான vellanchettiar சமூகம் இன்று காலத்தின் கோலாகலமாக அங்கங்கே பிரிந்து கிடந்து எந்தவித தொடர்பும் இல்லாமல் குடும்பம், வியாபாரம், வேலைவாய்ப்பு, கல்வி, அரசியல் அடையாளங்கள் இழந்து வருகின்றது என்பதை அறிந்து ஆய்வு செய்து அதை மீட்டெடுத்து நமது சமூக மக்களை ஒரே கொடையின் கீழ் ஒருங்கிணைக்கும் பணியினை கிங் டிவி அந்த ஒரு நிறுவனத்தின் மூலம் நமது சமூக மக்களின் ஒருங்கிணைக்கும் பணியினை மேற்கொண்டார் என்பதை இந்த நேரத்திலே மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இவரின் சே இவர் salem பழனியப்பா காலனியை சேர்ந்த செல்வராஜ் சரோஜா தம்பதியின் மகனான மாதேஸ்வரியை ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கரம் பிடித்தார். கலையரசு மாதேஸ்வரின் தம்பதி ஒரே மகளான அலமேலேஸ்வரி பாப்பாவை வித்ய வித்ய விகாசில் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படித்து வருகிறார்.
பாப்பா இங்கே அப்படியே ஒரு நிமிஷம் ஒரு கும்பிடுங்க. பாவை, ஓகே ஓகே. கலையரசன் உடன் பிறந்தவர்கள் ஒரு அக்கா அன்பரசி, ஒரு தம்பி எழிலரசன். அண்ணனுக்கு துணையாக தூணாகவும் இருந்து சிறப்பாக பணியாற்றும் எழிலரசன் அவர்களுக்கும் மற்றும் இணை பிரியாத உறவுகளாக இருந்த சமூக பிறந்த சமூகத்தின் பெருமை சேர்க்கும் வகையில் பல்வேறு சேவை புரிந்து வருகின்றனர். மேலும் இவருடைய பணி சிறக்க நமது சமூக மக்களின் சேவைகளை காலத்தால் அழியாத டிஜிட்டலில் மயங்கி உறவுகளை ஒரே கூடையில் கீழ் இணைக்கும் பணியினை அங்கீகாரம் அளிக்கும் வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சாதனையாளர் விருது பெறும் அவருக்கு இந்த நேரத்திலே salem அகர vellanchettiar சங்கத்தின் சார்பாக பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் சாதனையாளரை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி